வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மனைவி நல வேட்பு விழாவில் உயிர்கலப்பு தவம் குறித்த உரையாடல் நிகழ்ச்சி. கலந்து கொள்பவர்கள் அருள்நிதி ஷர்மிளா தனசேகரன் மற்றும் அருள்நிதி ராஜேஸ்வரி மோகன்.
வாழ்க வளமுடன் ராஜேஸ்வரிமா, எப்படிமா இருக்கீங்க?
வாழ்க வளமுடன்மா, நாங்க நல்லா இருக்கோம். ஷர்மிளாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ ஃபைன்மா. நாளைக்கு பௌர்ணமி நாள், நீங்க மௌனதவம் இருப்பீங்களே, அப்படிதானம்மா?
ஆமாங்கம்மா, எப்பவும் பௌர்ணமி அன்னைக்கு மௌனம் இருப்பது நம்ம வழக்கம்தாம்மா. ஆனா
என்னம்மா ஆனா ஆவானான்னு சுருதி குறையுது. வேற ப்ரோக்ராம் ஏதாவது இருக்காமா?
இல்லைங்கம்மா, எனக்கு நம்ம வருஷம் வருஷம் ஆகஸ்ட் 30 அன்னைக்கு நம்ம மன்றங்கள்ல காந்த பரிமாற்ற தவம் நடக்கும் இல்லையா, அந்த ஞாபகம் வந்துருச்சுங்கம்மா.
ஆமா ராஜிமா, உயிர்கலப்பு தவனால மறக்க முடியுமா?
மனைவி நல வேட்பு விழான்னு தானே நம்ம அருட்தந்தை அவங்க இந்த நாளை குறிப்பிடுவாங்க இல்லையாம்மா?
நம்ம அருளன்னை லோகாம்பாள் அவங்களோட 109வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தை மறக்க முடியுமாமா? அம்மா, அந்த கரண்ட் வேற பாயுமே.
என்னம்மா கரண்டா? எங்கேயாவது ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சாமா? என்னாச்சு?
<laughs> இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அந்த தம்பதிகள் கைகள் மூலமா அன்பு பரிமாற்றத்தின் போது அந்த காந்த பரிமாற்றம் ஏற்படும்ல, அதத்தாம்மா சொன்னேன்.
அப்பா நல்ல வேலைம்மா. ஓ, அதை சொன்னீங்களா? டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷன் தானேம்மா இந்த நாளோட ஹைலைட்டு அப்படின்னு நினைச்சாலே மெய் சிலிர்க்குதுமா.
ஆஹா ஆஹா, கணவன் மனைவிக்கு இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் எதிரே உட்கார்ந்து கண்ணோடு கண் பார்த்த உடனே ஒரு கரண்ட் பாயுமே, அப்பப்பா.
அந்த ஆனந்த அனுபவத்தை நேர்ல தாம்மா நம்ம உணர முடியும், சொன்னாலாம் புரியாது.
தம்பதிகள் இருவரும் ஒருவரது வலது உள்ளங்கையோடு மத்தவங்களோட இடது உள்ளங்கை சேருமாறு சேர்த்து வச்ச உடனே அன்பு ஊற்று பெருக்கெடுக்குங்கிறது தான் உண்மைமா.
கண்ணோடு கண்ணோக்கின் வாய்ச்சொற்கள் தேவையில்லை இல்லையாம்மா?
பார்வை கலப்பு மட்டும் இல்லம்மா, அன்பு கணவன் மனைவிக்கு மலர் கொடுப்பாரு பாருங்க.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு பாட மாட்டாரு. ஆனா மென்மையான இந்த மலர் போன்ற மனம் கொண்ட நீங்கள் மனைவியாக வந்ததற்கு நான் ரொம்ப பாக்கியம் செய்தவன், உன்னை என் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி மலர் கொடுக்கும்போது அப்படியே மெல்ட் ஆகாத மனைவி யாராவது இருக்காங்களாமா?
அது மட்டுமா, மனைவி கணவனுக்கு கனிய கொடுத்து தன்னோட சந்தோஷத்தை தெரிவிக்கும் போது கணவர்கள் எல்லாம் ஐஸ் மாதிரி உருகி போவாங்கம்மா.
ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்த கனி தத்துவம் மாதிரி மனைவி கணவருக்கு கனி கொடுத்து நன்றி தெரிவிக்கிறதுல கூட ஏதாவது தத்துவம் இருக்காமா?
ஆமாம்மா, நல்லா கவனிங்க. கனி போன்ற கனிவான மனம் படைத்த நீங்க எவ்வாறு கனியில் உள்ள வித்து முளைத்து மீண்டும் மலர்ந்து பூவாகி காயாகி கனியாவது போல இந்த குடும்பத்தில் என்னை ஏற்று மலர செய்து கனி போன்ற சுவை நிறைந்த வாழ்க்கை அளித்ததற்கு நன்றி கூறி இக்கனியை அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா.
அடடா, சூப்பர்மா. வாழ்க்கை தத்துவத்தை எவ்வளவு எளிமையா சொல்லிட்டாரு நம்ம வேதாத்திரி மகரிஷி அவங்க.
பெண்மைக்கு மதிப்பு தரும் நம்மளோட அருள் தந்தை அவரது மனைவியை மதிச்சு வாழ்த்தி மகிழ்வோடு பாடிய மனைவி நல வேட்பு நாள் பாடல் ஞாபகம் இருக்குதாம்மா?
எப்படிமா மறக்கும்? நம்ம மனவளக்கலை அன்பர்கள் அனைவருக்கும் மனைவி நல வேட்பு பாடல் தெரியுமேம்மா. எல்லா கணவர்களையும் நம்ம விழா தலைவர்கள்லாம் மந்திர மாதிரி சொல்ல சொல்லுவாங்களே. இப்ப நான் சொல்றேன்.
ம். ம்.
பெற்றோரை பிறந்தகத்தை பிறந்த ஊரை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறம் ஆற்ற பற்றற்ற துறவி என குடும்பத் தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் என்னை பதியாய் கொண்டு என் நற்றவத்தால் என் வாழ்க்கை துணையாகி பெண்மை நல நோக்கில் அன்போடு கருணை இவை கொண்டு மற்றவர்க்கும் தொண்டாற்றும் மாண்புமிக்க என்றன் மனைவியை, கவனிங்கம்மா, மாண்புமிக்க என்றன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன்.
ம்.
வாழ்க வளமுடன்.
சூப்பர்மா, என்ன அற்புதமா இருக்கு இந்த பாட்டு. பெண்ணின் பெருமையை உணர்ந்தவங்க அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். மனைவியின் அருமை புரியாத கணவருக்கும் புரிய வைக்கும் பாடல் தானம்மா இது. நாமும் நம்மளோட உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு சிறப்பு பெற்ற இந்த டிரான்ஸ்கரண்ட் மெடிடேஷன் தவம் மற்றும் மனைவி நல வேட்பு விழா குறித்து நாம விளக்கி சொல்லி இந்த விழாவுல தம்பதியராக கலந்து கொள்ள செய்யணுமா? சரியாமா?
சரியா சொன்னீங்கம்மா. ஆகஸ்ட் 30 அன்று ஒவ்வொரு வருஷமும் நம்ம மனவளக்கலை மன்றங்கள்ல நடைபெற இந்த விழாவுல தம்பதியராக கலந்து கொள்ளுமாறு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்க்கை துணைவர், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்கவென் வாழ்க்கை துணைவர், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து.